நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர் 80 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அளவான தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் அம்பராமலை வழியே மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம் ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு 3 சைடு ரோடு வசதி இருக்குது. நம்ம வழித்தடத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி தனி போரு, தனி சர்வீஸ் இருக்குது. தண்ணிக்கும் பிரச்சனையே கிடையாது. நம்ம தோட்டத்துலேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது. மெயினாக கேரளாக்குள்ளே வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே அருமையாக இருக்கும். தென்னை மரங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரங்கள், நல்ல காப்பில் வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து தோட்டத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே பிடிக்கும். அந்தளவுக்கு தெளிவான தோட்டம். மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. விலையும் பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில இந்த தோட்டம் வந்திருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 45 லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. இப்போ இந்த ஏரியா மார்க்கெட் ரேட்டெல்லாம் 50 55 ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது இவங்க விலை கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. தோட்டத்தை நேரில் வந்து பாருங்கள். தோட்டம் ஏரியா உங்கள் மனசுக்கு பிடிச்சதுன்னா இவங்க சொல்கிற ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, நிலம், தோட்டம் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சேலுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.